ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி பலாப்பழ கொட்டையில் தான் ஒரு குழம்பு ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பலாப்பழ கொட்டையில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பி காம்ப்ளெக்ஸ் நிறைய இருக்குது, ஃபைபர் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்குது. கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு நல்ல ரிலீஃப் கொடுக்கும். பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோலாக வச்சுக்கும். நம்ம கட் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நான் வந்து இன்றைக்கி பாத்திரத்தில் தான் வேக வைக்க போகிறேன். குக்கரில் நீங்கள் வேக வைக்கிறதுனா ஒரு விசில் விட்டால் கரெக்டாக இருக்கும். நல்லா கொதிக்கிற தண்ணியில் டக்குன்னு ஆட் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டால் சீக்கிரமாக வெந்துடும். கரெக்டாக எனக்கு வேகிறதுக்கு ஒரு ஏழு நிமிஷம் தான் ஆச்சு. பலாக்கொட்டையில் உங்கள் ஊர் சைட்லலாம் என்னென்ன ரெசிபி பண்ணுவீங்கன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ தாளிப்புக்கு நம்ம எல்லாம் ரெடி பண்ணிடுவோம். இப்போ வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து தாளிப்புக்கு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், ரெண்டு வரமிளகா, கொஞ்சமாக வந்து சோம்பு, ஒரே ஒரு பிரியாணி இலை எடுத்திருக்கேன். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வாசம் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஹோல் ஸ்பைசஸ்லாம் வேணான்னா தாராளமாக வந்து சோம்பு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஃபைனலாக வந்து கரம் மசாலா பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். எல்லாமே நல்லா சுருள சுருள வதங்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் காரத்துக்கு வந்து கொஞ்சமாக தனி மிளகாய் தூளும் தனியாத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். நான் எப்போவுமே குழந்தைங்களுக்குன்றதுனால எல்லா மசாலாவும் கம்மியாக தான் போடுவேன். அதனால் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இல்லாமல் கலர் கம்மியாக இருக்கும். நல்லா வதங்கிருச்சு. இப்போது நான் வந்து பலாப்பழ கொட்டியை நல்லா ஆற வச்சு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம விருப்பம் தான். இதே வந்து ஒரு ஃபோர் பீசஸாக அப்படி கூட கட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து மசாலாஸ்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா இந்த கொட்டையை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுவும் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் அந்த மசாலாஸ் கூடவே நம்ம வதக்கி விட்டோம்னா டேஸ்ட் எல்லாம் உள்ளே அப்சர்வ் ஆகி நல்லாயிருக்கும். ஆல்ரெடி வந்து காய் வேக வைக்கும் போதே உப்பு போட்டதுனால இப்போ தேவையான உப்பு கொஞ்சமாக போட்டு கலரிக்கலாம். எல்லாமே ஒன்றா கோட்டாகி வதங்கி வந்துருச்சு. இப்போ தண்ணி வந்து தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய தண்ணியெல்லாம் இல்லாமல் குழம்பு கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கணும். அந்த மசாலா தான் ஃபைனல் டச், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன், கொஞ்சம் சோம்பு எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து நான் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலைக்கு பதில் முந்திரி கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அரைச்சி ஃபைனாக எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த கிரேவியில் வந்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான்.
இப்போ வந்து குழம்பு ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. நான் தேங்காய் பேஸ்ட்டு ஆட் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே கொதிக்க வச்சுட்டு இறக்க வேண்டியது தான். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு, ஒன் பாட் ரைஸ்க்கு எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.